நான் இருக்கிற தெருவில் வந்து அதிகமாக மாற்று மதத்தினர் தான் இருக்காங்க. என் வீட்டுக்கு பக்கத்துலேயும் மாற்று மத சகோதரி தான் இருக்காங்க. அவங்க வந்து அவங்களோட விசேஷ நேரத்தில் பலகாரங்கள்லாம் கொடுக்குறாங்க. அது வந்து அவங்களோட இதுக்கு படைச்சி கொடுக்குறாங்களா கொடுக்கலையான்னு எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கப்ப வேண்டான்னு சொன்னால் அவங்க மனசு கஷ்டப்படும். அதனால வந்து அதை வாங்கிடுறோம். வாங்கிட்டு அதை சாப்பிடவும் முடியாம வீணாக்குறோம். அப்படி வீணாக்கலாமா, இல்லை அவங்கள்ட்ட நேர்லயே சாப்பிட மாட்டோம்னு சொல்லிடலாமா? அதுக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
அதாவது முஸ்லீம் அல்லாதவர்கள் கொடுக்கக்கூடிய உணவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய நிகழ்ச்சிகள்ல, இன்ன பிற அவங்களுடைய சுப தினங்கள்ல அவங்க கொடுக்கக்கூடிய விருந்துகள்ல அதை வாங்கி சாப்பிடலாமா கூடாதா அப்படின்னா அதை நீங்க அவங்களிடத்திலே தெளிவுபடுத்தணும். இதை நீங்க படையல் பண்ணி தர்றீங்களா, சாதாரணமா தர்றீங்களா? கடவுளுக்கு முன்னாடி படைச்ச பொருளை எங்களுக்கு தர்றீங்களா, அல்லது சாதாரணமா சமைச்சு சம்பந்தம் இல்லாத ஒரு சந்தோஷ நாளா இருக்குது வீட்டுல ஒரு நல்ல சாப்பாடு ஆக்குவோமேனு ஆக்கி தர்றீங்களா அப்படின்னு நீங்க அவங்கள்ட்ட கேட்கணும். கண்டிப்பா கேட்டீங்கன்னா எந்த ஒரு சகோதரனும் அதை குற்றமாகவெல்லாம் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. உண்மையா இருந்துச்சுன்னா படையலை தான் தந்தாங்கன்னா படைச்சதை தான் தர்றோம்னு தெளிவுபடுத்துவாங்க. இல்ல நாங்க கடையில வாங்கிட்டு வந்தோம், எங்களுடைய விசேஷ நாட்களா இருக்கு, நீங்க படைச்சதை திங்க மாட்டீங்கன்ற காரணத்தினால நாங்க ஸ்வீட் கடையில ஆர்டர் பண்ணி அரை கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு கொடுத்தோம் என்றெல்லாம் அவர்கள் சொன்னால் அது மாதிரி பொருளை சாப்பிடுவதில் எந்த தடையும் இல்லை. ஏன்னா அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறான்? அல்லாஹ் அல்லாதவர்களிடத்துல படைக்கப்பட்ட பொருளை தானே அல்லாஹ் தடுத்திருக்கிறான். அதனால படைக்கப்படாத ஒரு பொருளை அவர் தந்தா நம்ம ஏன் தவிர்க்கணும்? என்னைக்கு வேணாலும் தந்துட்டு போறாரு. கல்யாண நாள்ல தர்றாரு, வேற எந்த நிகழ்ச்சி உரிய நாள்ல தந்தாலும் சரிதான், படைக்கப்படல ஹலாலான பொருளாகவும் இருக்குது. ஒருவேளை படைக்கப்படாம இருக்கும், ஆனா ரத்தத்தை கொண்டு தந்தாருன்னா சாப்பிட முடியுமா? செத்த பொருளை வச்சு தயாரிச்ச ஒரு மாமிசத்தை கொண்டு வந்து தந்தா சாப்பிட முடியுமானா முடியாது. படைக்கப்படாமல் அது ஹலாலான பொருளாகவும் இருந்தால் அதை ஏற்றுக்கொள்வதில் ஒண்ணும் குற்றம் இல்லை. சம்பந்தப்பட்டவங்களிடத்துல கேளுங்க, அவங்க படைக்கப்பட்டதுன்னு சொன்னா அவங்களிடத்துல விளக்குங்க, புரிஞ்சுக்குவாங்க. நாங்க இதை சாப்பிட மாட்டோம், எங்க மார்க்கப்படி சாப்பிடக்கூடாது என்பதை விளக்குங்க. வாங்கி போட்டு தூர போடுறதை விட வாங்குறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு விளக்குனா மார்க்கத்தை சொல்வதற்குரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்க வாங்கிட்டு குப்பையில போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? மார்க்கத்தை சொல்ல வேண்டிய வாய்ப்பு கிடைச்சும் அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தாம விட்டுட்டீங்க, மத்தவங்களுக்கு மார்க்கத்தை சொல்றதுக்கான சான்ஸை நீங்க இழந்துட்டீங்கன்ற மாதிரி வந்துரும். அதனால வாங்கி தூர போடுறதை விட வாங்குறதுக்கு முந்தைய அதை கிளாரிஃபை பண்ணி அதை வந்து தெளிவுபடுத்தி கொண்டு சாப்பிட வேண்டியதை சாப்பிட்டு கொண்டு சாப்பிடக்கூடாது அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கிறது தான் சிறந்த வழியாக இருக்கும்.